வணக்கத்துடன் pepper and salt news என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். எங்களுடைய வலையொலிக்கு நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஆதரவு அது வார்த்தைக்குள் அடங்குவதல்ல. நன்றிகள். வைத்தியர் அர்ஜுனா அவர்களோடு மீண்டும் கவுசல்யா அவர்களை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு என்பது மிக பிரகாசமாக இருக்கின்றது. வைத்தியர் அர்ஜுனா அவர்களிடம் மக்கள் பலர் முறைப்பாடுகளை வைக்கின்றார்கள். அப்படி முறைப்பாடுகளை வைக்கின்ற மக்களிடம் அது அந்த மக்கள் வைக்கக்கூடிய முறைப்பாடுகள் சரியானதா, அல்லது அவர்கள் உண்மையிலே ஒரு இக்கட்டில்தான் மாட்டிக்கொண்டிருக்கிறார்களா, அவர்களை பாதுகாக்க வேண்டிய ஒரு விடயம் நம்மை சுற்றி அமைந்திருக்கிறதா என்கின்ற கேள்விகளோடு வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய செயல்பாடுகள் இப்பொழுது வரைமுறை காணத் தொடங்கி இருக்கின்றது. பல மக்கள் வைத்தியர் அர்ஜுனாவிடம் தங்களுடைய இயலாமையை முறைப்பாடாக வைக்கக்கூடிய களங்களை நாம் பார்க்க முடிகின்றது. வைத்தியர் அர்ஜுனா ஒரு வித்தியாசமான அரசியல்வாதியாக தன்னுடைய களத்தை அவர் பதிவு செய்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் நிஜம். இன்று மூன்று விடயங்களை குறித்து பார்க்க வேண்டியதிருக்கின்றது. மூன்றுமே வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய செயல்படு தன்மையை மையப்படுத்திய ஒரு களம். இந்த மூன்று விடயங்களுமே, அதாவது இயலாமையில் நிற்கக்கூடிய மக்கள் தங்களுக்கான தீர்வு எப்படி கிடைக்கும் என்று தேடிக்கொண்டிருக்கக்கூடிய சூழலில் இவரிடம் சென்றால் தீர்வு கிடைக்கும் என்கின்ற வெளிப்படையில் வைத்தியர் அர்ஜுனாவை அவர்கள் சந்தித்து அவரோடு முறைப்பாடு செய்கின்ற அந்த களங்கள் தான் இந்த மூன்று விடயங்களிலும் சொல்லப்படுகின்றன. குறிப்பாக ஒரு சிறுவன் மாடியிலிருந்து விழுந்து காயம்பட்டு அவன் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். இதன் பின்னணியில் இருக்கக்கூடிய விடயங்கள் என்ன என்கின்றதை மையப்படுத்தி வைத்தியர் அர்ஜுனா எடுத்திருக்கக்கூடிய ஒரு நகர்வு. ஒரு சிறுவர்கள் விளையாட்டை மையமாக கொண்டு பயணிக்கக்கூடிய ஒரு அந்த பருவம். அப்படிப்பட்ட சிறுவர்கள் ஒரு வீட்டின் கதவை தட்டிவிட்டு அந்த வீட்டுக்காரர்கள் திறக்க வருவதற்கு முன்பாக அவர்கள் ஓடிவிடுகிறார்கள். இது எப்பொழுதும் நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு விடயம். அப்படித்தான் இரண்டு சிறுவர்கள் தங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஒரு இன்னொரு வீட்டின் கதவை தட்டிவிட்டு அவர்கள் ஓடி வருகின்ற பொழுது அந்த வீட்டை சார்ந்த ஒரு இளைஞர் ஒரு சிறுவனை மட்டும் வலுக்கட்டாயமாக தூக்கி கொண்டு தன்னுடைய வீட்டிற்கு கொண்டு செல்கின்றார். அப்படி செல்கின்ற அந்த சிறுவன் சிறிது நேரத்திலே அவன் இரண்டாவது மாடியிலிருந்து இன்னொரு மாடிக்கு குதித்து கீழே அவன் விழுந்து கிடக்கக்கூடிய ஒரு காட்சி பதிவாகிறது. அந்த காட்சி, அந்த சிறுவன் எதற்காக அந்த மாடிக்கு கொண்டு செல்லப்பட்டான், அவன் ஏன் கீழே விழுந்தான் என்கின்ற விடயங்கள் ஒரு தொலைநோக்கு சிந்தனையோடு பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. ஆனால் பிடித்து கொண்டு சென்றவர் குறிப்பிடுகின்ற வார்த்தை என்னவென்றால், இதுபோன்று பல முறை எங்களுடைய வீட்டின் கதவை தட்டிவிட்டு ஓடிவிடுகிறார்கள். ஒவ்வொரு முறையும் நாங்கள் கதவை திறந்து பார்க்கின்ற பொழுது யாருமே இல்லாத ஒரு சூழல் தான் இருக்கிறது.
இன்று வலுக்கட்டாயமாக நான் தூக்கி கொண்டு சென்றதற்கு காரணம் இந்த சிறுவர்கள் செய்யக்கூடிய ஒரு வேலைகளினால் எங்களுடைய நிம்மதி கெடுகிறது, அதனால் தான் அவனை தூக்கி கொண்டு சென்றேன் என்று குறிப்பிடுகின்றார். அப்படி குறிப்பிடுகின்ற பொழுது நான் அவனை அடைத்து வைத்து விடுவேன் என்கின்ற களத்தில் அந்த சிறுவன் மாடியிலிருந்து பக்கத்து வீட்டு மாடிக்கு குதித்து அங்கிருந்து கீழே குதித்த பொழுது அவனுக்கு படுகாயம் அடைந்திருக்கிறான் என்ற செய்தியை குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இதை இலகுவாக விடுவதாக இல்லை. எனவே அந்த சிறுவனுக்கு செய்யப்பட்ட மருத்துவ பரிசோதனைகள், அந்த சிறுவன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயம், இவைகளை மையப்படுத்தி அந்த மருத்துவ பரிசோதனை எதை கூறுகிறது என்பதை மையப்படுத்தி இதில் உண்மை நிலை கண்டறியப்பட வேண்டும். இந்த சிறுவன் வேறொரு நோக்கத்திற்காக தூக்கிச் செல்லப்பட்டு மேலிருந்து தூக்கி வீசப்பட்டானா என்கின்ற கேள்விகளோடு அது சார்ந்த களத்திற்குள் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய பயணம். இன்னொரு பயணம் துணுக்காய் என்கின்ற பகுதியிலே வர்த்தகர்கள் தங்களுடைய உள்ள குமுறலை வைத்தியர் அர்ஜுனாவிடம் கொட்டி தீர்க்கக்கூடிய ஒரு களம். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் சொல்லக்கூடிய அந்த அவர்களுடைய வேதனைகளை அவர் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில், அதாவது அவர்கள் மகிழுந்தில் சென்றிருக்கின்றார்கள். மகிழுந்தின் ஒருபுறம் வைத்தியரும் வைத்தியரோடு சென்ற ஒரு இளைஞர் ஒருவரும் நின்று கொண்டிருக்க, மறுபுறம் கௌசல்யா அவர்கள் நின்று கொண்டிருக்கக்கூடிய அந்த களம் அங்கு பதிவாகியிருக்கின்றது. மீண்டும் கௌசல்யா அவர்கள் வைத்தியர் அர்ஜுனாவோடு சமுதாயம் சார்ந்த பணிகளில் களத்தில் நிற்கக்கூடிய அந்த காட்சி ஒரு எதிர்பார்ப்பை மீண்டும் உருவாக்கி இருக்கிறது என்பதாகத்தான் நம்மால் கணிக்க முடிகின்றது. அந்த துணுக்கா என்கின்ற பகுதியில் இருக்கக்கூடிய வர்த்தகர்கள் தங்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சிக்கல்களை அதை நாங்கள் எப்படி தீர்க்க வேண்டும் என்று தெரியாமல் தவித்து கொண்டிருப்பதும், அரசு சார்ந்தவர்களிடம் இது சார்ந்த கருத்துக்களை நாங்கள் பதிவிட்டோம், அதற்கான தீர்வு கிடைக்கவில்லை என்கின்ற கருத்துக்களை மையப்படுத்தி வைத்தியர் அர்ஜுனாவிடம் முறைப்பாடு செய்கின்றார்கள். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள், நான் இந்த விடயத்தை நாடாளுமன்றத்தில் எடுத்து வைப்பேன், ஒருவேளை அந்த நான் நாடாளுமன்றத்தில் இதை முறைப்பாடாக கொண்டு செல்கின்ற பட்சத்தில் உங்களை விசாரிப்பதற்காக கொழும்பிற்கு அழைப்பதற்கான களம் அமையலாம். அப்படி அமைந்தால் நீங்கள் கண்டிப்பாக வர வேண்டும், உங்களுடைய வருகைக்கான செலவுகளை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளும் என்று அந்த வர்த்தகர்களிடம் குறிப்பிடுகின்றார். அந்த வர்த்தகர்கள் இல்லை, நாங்களே செலவு செய்து வந்து விடுகிறோம் என்று அறிவிக்கின்றார்கள். எங்களுக்கான விடிவு உங்களால் தான் கிடைக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம் என்று அந்த வர்த்தகர்கள் சொல்லுகின்ற விடயத்தை வைத்து பார்க்கின்ற பொழுது மக்கள் மத்தியிலே வைத்தியர் அர்ஜுனாவிற்கென்று ஒரு எதிர்நோக்கு சிந்தனை கொண்ட ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. வைத்தியர் அர்ஜுனா தங்களுக்கான காவலன், தங்களை மீட்டெடுப்பதற்காக வந்திருக்கக்கூடிய ஒரு நேர்மையான அரசியல்வாதி. இந்த பிம்பம்தான் மக்கள் மன்றத்திலே இருந்து கொண்டு இருக்கின்றன. அதுபோல வாழைத்தோட்டம் என்கின்ற பகுதியில் ஒரு இளைஞர் ஒருவர் மீது காவல்துறை எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய நகர்வு, தன் மகனுக்காக அந்த தாயார் பட்டு கொண்டிருக்கக்கூடிய வேதனை, அதற்காக அந்த தாயார் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய முயற்சிகள், ஒரு கட்டத்தின் மேல் இந்த வெற்றி, இந்த மகனை மீட்டெடுப்பதற்கான களம் அமைய வேண்டுமென்றால் வைத்தியர் அர்ஜுனா வந்து நமக்கான களத்தில் நின்றால்தான் முடியும் என்கின்ற நிலைப்பாட்டை அந்த தாய் எடுக்கின்ற பொழுது அந்த முறைப்பாடு வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய கைக்கு வருகின்றது. வைத்தியர் அர்ஜுனா அது சார்ந்த கருத்துக்களை கையில் எடுத்துக்கொண்டு அந்த இளைஞனுக்கு எப்படி உதவ முடியும், அதற்கு நீங்கள் அரசு சார்ந்து எந்த கோணத்தில் செல்ல வேண்டும், அதற்கு என்னுடைய உழைப்பு எப்படி இருக்கும் போன்ற பல விடயங்களை அந்த குடும்பத்தோடு அமர்ந்து அவர்கள் அந்த கருத்துக்களை கேட்டறிந்த விதமும், அந்த கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு அது சார்ந்த செயல்பாடுகளுக்கு அவர்கள் வேகம் காட்டிய விடயமும் உண்மையிலே ஒரு நல்ல ஒரு அரசியல்வாதியாக வைத்தியர் அர்ஜுனா கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் மன்றத்திலே தன்னுடைய பதிவுகளை அழுத்தமாக பதிவிட்டு கொண்டிருக்கிறார் என்றுதான் நம்மால் எடுத்து வைக்க முடிகின்றது. வைத்தியர் அர்ஜுனா மீது விமர்சனம் வைத்தவர்கள் அல்லது வைத்தியர் அர்ஜுனாவுக்கு என்ன அரசியல் தெரியும் என்று குறிப்பிட்டவர்கள், எங்களைப் போல முழுநேர அரசியல்வாதியா வைத்தியர் அர்ஜுனா என்றெல்லாம் சொன்னவர்கள், மக்கள் பிரச்சனைக்காக அவர்கள் நிற்கிறார்களா என்றால் இல்லை என்பதுதான் இன்றைய களமாக இருக்கின்றது. ஆனால் மக்கள் பிரச்சனையை கையில் எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு இடத்திலும் வைத்தியர் அர்ஜுனா நிமிர்ந்து நிற்கக்கூடிய அந்த களம் உண்மையிலே தமிழ் மக்களுக்கு எப்படி ஒரு மகிழ்வை அது கொண்டு வருகின்றதோ அந்த மகிழ்வு ஒரு நறுமணத்தென்றலை சுமந்து கொண்டு வீசுவது போல எல்லோர் மனதிலும் ஆக்கிரமிக்க தொடங்கியிருக்கிறது என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.